Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைய திருக்குறள் என்னவென்றால், என்றால் எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார். நண்பர்களே, குறள் வந்துட்டு இன்னொரு முறை நண்பர்களே, எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து அப்படின்னு கூறுகின்றார். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அனைவரிடத்திலும் பணிவுடன் நடக்கக்கூடிய குணத்தை பெற்று செல்பவராக இருந்தால் அந்த பணிவு அவருக்கு இன்னொரு செல்வத்தை போன்று சிறப்பானதாகும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகின்றார். நண்பர்களே, எல்லாருக்கும் பணிதல், எல்லாருக்கும் நன்றாம் பணிதல், அனைவரிட அனைவரிடத்திலும் நன்றாக பணிவுடன் அவருள்ளம் செல்பவருக்கு, அதாவது அவர் உள்ளத்தில் அந்த பணிவை நிலையாக பெற்று செல்பவருக்கு செல்பவருக்கே செல்வம் தகைத்து அப்படின்றான். செல் செல்வம் தகைத்து, அது இன்னொரு செல்வத்தை போன்று சிறப்பானதாகும். தகைத்து என்றால் சிறப்பானது அப்படின்னு அர்த்தம். இப்போ நமக்கு நார்மலா வாழ்க்கையில வந்துட்டு ஒரு மனிதன் செல்வத்துடன் இருந்தானே ஆனால் அவனுக்கு வந்து எந்த விதமான துன்பங்களும் கிடையாது. எந்த ஒரு மனிதனுக்கு வந்து செல்வம் பெற்றிருக்கின்றானோ அவனுக்கு வறுமை என்னும் நோய் இல்லை. அதே போன்றுதான் யார் ஒருவர் பணிவுடன் இருக்கின்றாரோ அவருக்கு வேறு எந்த துன்பங்களும் வரப்போவதில்லை. எப்பொழுது நமக்கு தம்மு நம்மளுடைய பணிவு இல்லாத காரணத்தினால் மிகப்பெரிய துன்பங்கள் எப்பொழுது வருகிறது என்றால், நாம் தேவையில்லாம யார் பிரச்சனைனா ஈடுபடுவோம், சண்டை போடுவோம், இல்லை வேற யாருக்குன்னா நமக்கு தேவையில்லாத வந்து பொறுத்து கொள்ளும் குணம் இல்லாமல் இருக்கும். எப்பயுமே சொல்லுவான் பாருங்க, ஏய் கொஞ்ச நாள் ஆறப்பட, கொஞ்ச நாள் ரொம்ப கோபம் வருது, ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக இருக்கலாம், சரியாயிடுன்றாங்க. அந்த மாதிரி அந்த கோபத்தை அடக்க வேண்டும். அந்த கோபத்தை சில சமயங்கள் சில நொடிகள் நமக்கு அடக்கினாலே நமக்கு பணிவு என்பது வந்துவிடும். பணிவு என்றால் நிதானமாக யோசித்து முடிவெடுக்கும் திறன். நிதானமாக யோசித்து முடிவெடுக்கும் திறன் எப்பொழுது செயல்படுகின்றதோ அப்பொழுது பணிவு என்பதும் வந்துவிடும். எனவே நண்பர்களே, எப்பொழுதும் வாழ்க்கையில் அதாவது நமக்கு அதுக்குன்னு ஒருத்தன் வந்து நம்மளை அடிச்சிருவான், அவனை அடி அடித்து விட்டு கொடுக்க வேண்டும் என்பது இல்லை. விட்டு விட்டு கொடுத்தோம்னோ நம்ம யாருன்னா இது பண்ணனா ஓகே, அவன்கிட்ட ரொம்ப பணிவாக போகணும், நம்மகிட்ட எதிர்த்து பேசக்கூடாது, ரொம்ப நம்மளை ரூடாக பேசுவோம், அவங்ககிட்ட நம்ம அப்படியே பணிந்து போகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சில சமயங்களில் விட்டு கொடுக்கக்கூடாது அதெல்லாம். ஆனால் பண்புடன் நடந்து கொள்ள வேண்டும். எல்லாருக்குமே பார்க்குறோம், எல்லாரும் யாராக இருந்தாலும் என்ன பார்ப்பாங்க போங்க, ரைட்டுங்க, உங்ககிட்ட பேசுகிறவங்ககிட்ட பணிவோடு, அதாவது ஒரு நல்ல நடத்தையோடு பேசுதல். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு எந்த விதமான தீங்குகளும் வராது. அந்த மாதிரி தீங்கு வராது இருப்பது ஒரு செல்வத்தை போன்றது. செல்வம் பெற்றால் எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குமோ அதே போன்றுதான் இருப்போம் என்று வள்ளுவர் கூறுகின்றார் என்று கூறி நாளை மீண்டும் மற்றும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.